கேட்டப்ப காசு கொடுக்கல, எங்களுடைய புயல் நிவாரணத்துக்கு காசு கொடுக்கல, எங்களுடைய வரி பணத்தை கேட்டா கொடுக்கறது இல்ல, முப்பத்தேழாயிரம் கோடி இப்ப கடைசியா கேட்ட காசையும் கொடுக்கல. அப்ப எல்லாம் காசு கொடுக்க வந்து பார்க்காத பிரதமர், நாங்க நீர்ல தத்தளிச்ச போது வந்து பார்க்காத பிரதமர் இப்ப ரோட் ஷோ நடத்துறாரு. ரோட் ஷோ ரோட் ஷோ நடத்தினா உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? நீங்கள் ரோட் ஷோ எதுக்கு நடத்துறீங்க? ரோட் ஷோல ரோட்ல விற்காத பொருளை கடையில இருந்து விற்காத பொருளை ரோட்ல வாங்கிட்டு வந்து ரோட்ல வச்சு வித்து பார்த்துருக்குறோம். காய்கறிகளை ரோட்ல வச்சு வந்து பார்த்துருக்குறோம். ஆனா இந்த தாமரை எங்கேயுமே மலராத தாமரையை, எங்கேயுமே போனியாகாத இந்த பாஜகங்கிற கட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து ரோட் ஷோ நடத்தி இந்த நாட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம் நாட்டின் பிரதமர் ஐயா மோடி அவர்கள் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் இல்ல, அமித்ஷா இல்ல, நிர்மலா சீதாராமன் இல்ல, யாரு வந்தாலும் இங்கு தாமரை ஒரு பொழுதும் வெல்ல முடியாது. உங்களுக்கும் எங்களுக்குமான போர் என்பது இரண்டாயிரம் ஆண்டு கால போர். இந்த ஆரிய கூட்டம் சாதியை இங்க விதைச்சது. இந்த ஆரிய கூட்டம் எங்களை சாதிய மனநிலையில அடிமைப்படுத்தி வச்சிருந்துச்சு. இந்த இந்த ஆரிய கூட்டம் தான் எங்களுடைய உரிமையை பறிச்சது. கோவிலுக்குள்ள நீங்களும் நானும் போய் வழிபட முடியுதா? கோவிலுக்குள்ள கருவறை வரைக்கும் நம்மளை விடுறானா? அப்படி இருக்கக்கூடிய இந்த ஆரிய கூட்டத்துக்கு எதற்கு நம்ம வாக்களிக்கணும்? இவர்கள் செய்த சாதனை என்ன? பத்தாண்டு கால மோடி ஆட்சியில கல்வியின் தரத்தை மேம்படுத்துவேன்னு பேசினாங்களே, கல்வியின் தரத்தை எந்த இடத்துல மேம்படுத்தி இருக்கிறாங்க? எல்லாருக்கும் வீடு கொடுப்பேன்னு சொன்னார் ஐயா மோடி, எல்லாருக்கும் வீடு கொடுத்திருக்கிறாரா? ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பேன்னு சொன்னார் ஐயா நரேந்திர மோடி. ரெண்டு கோடி பேருக்கு வேண்டாம், வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருனாரு. நீங்க பத்து வருஷத்துக்கும் சேர்த்தே ரெண்டு கோடி பேருக்கு கொடுத்திருக்கீங்களா? அதுவும் இல்லை. இது வரைக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்காத இவர்கள் அடுத்த ஐந்தாண்டு காலத்துல எப்படி உருவாக்குவாங்க? இந்த நாட்டில் இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாம கஷ்டப்பட்டு இருக்கிறான். வேலை கொடுங்கன்னு கேட்டா நாட்டினுடைய பிரதமர் அவங்களுடைய அமைச்சர் பெருமக்கள்லாம் சேர்ந்து பக்கடா வீங்கன்னாரு. பக்கடா விற்கிறதுக்கு நாங்க எதுக்கு? பக்கடா நாங்க விற்கிறதுனா நாட்டின் பிரதமர் நீங்க எதற்கு? வெளிநாடுகளுக்கு போய் வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வர்றீங்களே, இந்த நாட்டில் தொழிற்சாலையை நிறுவுவதற்கு இந்த அரசாங்கத்தால முடியாதா? அரசாங்கத்தால் தொழிற்சாலையை உருவாக்க முடியலன்னா என்ன உங்களுக்கு அதிகாரம்? எதுக்கு உங்களுக்கு அதிகாரம்? அந்த அதிகாரத்தை வச்சுக்கிட்டு என்ன முட்டைக்கு உட்காந்து மயிறு பிடுங்க போறீங்களா மிஸ்டர் பிரதமர்? இந்த நாட்டு மக்கள் இளைஞர்கள் வேலை இல்லாம தவிக்கிறான். வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாயிடுச்சுன்னு யுனெஸ்கோ அமைப்பு சொல்லுது. இந்தியாவுல வேலையின்மை அதிகமாயிட்டே போகுது, இளைஞர்கள் படித்த பட்டதாரிகளுக்கு வேலை இல்லைன்னு. அப்ப இங்கு தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்துகிற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தான் நீங்க தேர்ந்தெடுக்கணும். பத்தாவதுக்கு இந்த பக்கம் இவங்க தான் பாஜக காரங்க வாயை திறந்தா பொய்யா பேசுவாங்க. ஐயா மோடி கிட்டத்தட்ட ஆயிரம் வடைக்கு மேல சுத்துறாரு. வந்தா நான் கல்வி கடனை ரத்து பண்ணுவேன், வந்தா விவசாய கடனை ரத்து பண்ணுவேன், விவசாயிகளுக்கு மாசம் மாசம் ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பேன். இதெல்லாம் ஐயா மோடி சொன்ன திட்டங்கள். எதையாவது ஒண்ணு அவர் சாதிச்சு காமிச்சிருக்காரா? விவசாயிகள் டெல்லியில போராடிட்டு இருக்கிறாங்க, விவசாயிகள் அடிப்படை ஆதார விலை கேட்டு போராடுறாங்க. காந்தி, நாட்டினுடைய தேச பிதாவாக போற்ற காந்தி, இந்த நாட்டிற்கு விவசாயம் தான் முதுகெலும்புனர். அந்த விவசாயிகளை அடிமைப்படுத்தி அவர்களை போராட விட்டு வேடிக்கை பார்த்துட்டு நாட்டின் பிரதமர் மோடி அங்க போய் விவசாயிகளுக்கு என்ன பிரச்சனை, உங்களுடைய அடிப்படை ஆதார விலையை நாங்கள் செய்து முடிக்கிறோம் அப்படின்னு சொல்ல தெரியாத இந்த நாட்டின் பிரதமர் பிரியங்கா சோப்ரா கல்யாணத்துக்கு போறாரு. விராட் கோலிக்கு புள்ள பிறந்துச்சுன்னா வாழ்த்துக்கள் சொல்றாரு. அப்படிப்பட்ட பிரதமர் உங்களுக்கு தேவையா? இந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரசும் திமுகவும் கூட்டணி, இந்தியா கூட்டணியை வெல்ல வைங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் கேட்கிறார்.
இந்த திமுக, இந்த காங்கிரஸ் கூட்டணி இதுவரை இந்த மண்ணுக்கு செய்த ஒரு நன்மை இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல கச்சத்தீவை தூக்கி கொடுத்தான், எங்களுடைய உரிமைகளை மொத்தமா பறிச்சுட்டான். எந்த உரிமையும் இல்லாத ஒரு மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றி விட்டாங்க. தமிழ்நாட்டை மட்டுமா, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் எந்த மாநிலத்துக்கும் எந்த உரிமையும் கிடையாது. கல்வி எல்லாமே பொதுப்பட்டியல், மருத்துவம் பொதுப்பட்டியல், இப்படி எல்லாத்தையும் பொதுப்பட்டியலுக்கு கொடுத்து வேடிக்கை பார்க்கறாங்க. இன்னைக்கு பேசுறாங்க, நாங்க வந்தா உரிமைகளை மீட்போம், நாங்கள் வந்தால் இந்த மக்களுடைய நலனை காப்போம். வந்த பொழுது ஏன் செய்யல? சிலிண்டர் விலையை இன்னைக்கு ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்க தெரிந்த இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு இவ்வளவு ஆண்டு காலம், மூன்று ஆண்டு காலமாக திமுக தான் இங்க அதிகாரத்துல இருக்கு. சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்.
மனதில் விதை
ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்கிறோன்னு வாக்குறுதி இப்ப கொடுக்கிற இந்த திமுக, இந்த காங்கிரஸ் அதிகாரத்தில் மூன்றாண்டு காலம் திமுக இருக்கு. சிலிண்டருக்கு மானியம் நூறு ரூபாய் கொடுக்கிறேன்னு இதே ஐயா ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில கொடுத்திருந்தாரு. ஏன் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்கல? நூறு ரூபாய் கூட கொடுக்க வக்கற்ற இந்த முதலமைச்சர் எப்படி ஐநூறு ரூபாயை பெற்று தருவாரு? ஐநூறு ரூபாய் பெற்று தர்றது இருக்கட்டும், மானியம் கொடுக்கறது இருக்கட்டும், நாங்க என்ன கேட்கிறோம்? ஐநூறு ரூபாய்க்கு கேஸையும் அறுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோலையும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு டீசலையும் ஒரு அரசாங்கத்தால ஏற்படுத்த முடியும், குறைக்க முடியும்னா எண்ணெய் நிறுவனங்கள் விலையேற்றும் போது, பெட்ரோல் டீசல் விலையேறும் பொழுது என்னென்ன வார்த்தைகள் சொன்னீங்க? அது தனியார்கிட்ட இருக்கு, அவங்க விலையேற்றுறாங்க, இப்படித்தானே சொன்னீங்க. தனியார்கிட்ட இருக்கும் பொழுது நாங்க என்ன பண்ண முடியும்னு சொல்ற அரசாங்கம் தேர்தல் வந்தால் மட்டும் வாக்குறுதி கொடுத்து குறைக்க முடியுங்கிறாங்க. இதுல இருந்து தெரியுதா இவங்களுடைய கபட நாடகம்? இந்த நாடகங்களை ஒழித்து கட்டுவதற்கு ஒளிவாங்கி சின்னத்துல ஒரே ஒரு ஓட்டு, இந்த ஒரு ஓட்டு உங்கள் இனத்திற்கான வலிமையான குரலாக நாடாளுமன்றத்தை ஒழிக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மண்ணின் மகனை, அதுவும் இதுவரை திரைப்படத்தை இயக்கிய அண்ணன் ஜெகதீச பாண்டியன் அவர்களை இந்த நாட்டை இயக்குவதற்கு அண்ணன் சீமான் களத்தில் நிறுத்தியிருக்காரு. அந்த வேட்பாளருக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து அண்ணன் ஜெகதீச பாண்டியனை நாடாளுமன்றத்துக்குள்ள அனுப்புங்க. நாடாளுமன்றத்துக்குள்ள இந்த புலிப்படையின் தலைவன் இதே எங்கள் தலைவன் பிரபாகரன் மீது சத்தியமிட்டு அண்ணன் ஜெகதீச பாண்டியன் உறுதிமொழி எடுக்கும் பொழுது மோடி தலைதறிக்க ஓடுவாரு, அமித்ஷா தலைதறிக்க ஓடுவாரு, ராஜ்நாத் சிங் தலைதறிக்க ஓடுவாரு. அப்படி அவர்கள் பின்னங்கால் பிடரி அடிக்க ஓடுவதை நீங்கள் பார்க்கணும்னா ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். தேர்தல் நாள் பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஓட்டு போடுறது உங்களுடைய ஜனநாயக கடமை. அதை நாம் தமிழர் பிள்ளைகள் எங்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் செலுத்த வேண்டியது உங்களுடைய வரலாற்று கடமை. அந்த கடமையை நிறைவேற்றுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர். தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களோடு.
மனதில் விதைத்த வார்த்தை நினைவிருக்கும், மண்ணில் எங்கும் முட்கள் நிறைந்திருக்கும், தடைகள் எதையும் மகனே வென்று வா. கதியே நிமிர்ந்து பகையை கொன்று வா. தீரா தீரா மின்னல் வாள் வீசும் கரிகாலா, வீரா வீரா கண்கள் ஆழ்த்த வருவாளா, வீரா வீரா மின்னல்.
எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற எங்கள் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட எனதருமை சொந்தங்களே, எதிர்கால தமிழ் சமூகத்தை எழுச்சி மிகுந்த ஒரு புரட்சிகரமான மாற்றி சமூகமாக மாற்றி படைக்க காத்து நிற்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். உங்கள் பிள்ளைகள் இந்த நிலத்தில், இந்த களத்தில் இந்த அரசியலை முன்னெடுப்பதற்கு காரணம் அதிகாரம் மிக வலிமையானது. இது புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வைத்த முழக்கம். அந்த அதிகாரம் எம் மக்களுக்கானது. அதிகாரம் மிக மிக வலிமையானது. அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. எல்லா துன்பப் போட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்று நமக்கு அறிவுறுத்தினார் அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். இழந்துவிட்ட உரிமையை நீ பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்று கற்பித்தார். கோயில்களில் எப்போதும் ஆடுகளைத்தான் பலியிடுகிறார்களே ஒழிய சிங்கங்களை அல்ல என்று நமக்கு போதித்தார். எல்லாவற்றையும் வாசித்து நேசித்த இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள் எழுந்தோம் இழந்த உரிமையை மீட்க, இருக்கிற உரிமையை காக்க. என்னரும் தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, பேரன்பு மிக்க பெற்றோர்களே, நாங்கள் பெரிதும் நம்பி நிற்கிற என் இனமான சொந்தங்களே, இங்கே பிறப்பின் அடிப்படையில் பேதம் கற்பிக்கிற, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு பாராட்டுகிற வர்ணாசிரம தர்ம கோட்பாட்டுக்கு எதிராக ஒரு மாற்று கோட்பாட்டை நீ உருவாக்கி கொள்ளாத வரை உனக்கு விடுதலை இல்லை என்று எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் கற்பித்ததை உள்வாங்கிய நாங்கள் ஒரு மாற்று கோட்பாட்டை உருவாக்கி இந்த நிலத்திலே இந்த அரசியலை முன்னெடுத்து வருகிறோம். அனைவருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு. பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பெண்ணி அடிமைத்தனம், பாலியல் வன்கொடுமை, மது மத போதை, இது ஏதுமில்லாத ஒரு தூய தேசம் படைக்க துடித்து வந்த பிள்ளைகள் தான் உங்கள் பிள்ளைகள் நாங்கள். அதனால் தான் புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் என்ற முழக்கத்தை முன்வைத்தோம். காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம், மலைவளம், கடல் வளம் எல்லாவற்றையும் காப்பது, இதெல்லாம் ஒவ்வொரு இந்த மண்ணின் மகனின் கடமை என்பதை உணர்ந்தறிந்துதான் இந்த நிலத்தில் இந்த புரட்சிகர அரசியலை மாறுதலுக்கான அரசியலாக செய்து வருகிறோம். இதுவரை இந்த நிலத்தில் ஆண்ட கட்சிகள் எத்தனை முறை தொடர்ந்து அதிகாரத்தில் இருந்திருக்கிறது என்பதை எண்ணி பாருங்கள் என் உயிர் சொந்தங்களே. இந்திய நாட்டை தொடர்ந்து ஆண்ட பத்தாண்டுகள் ஆண்ட நாட்டின் பிரதமர் ஐயா மோடி அவர்கள் பத்தாண்டு கால ஆட்சியில் தான் சாதித்தது இது, நாட்டு மக்களுக்கு செய்த நன்மை இது என்று ஒன்றை சொல்லி வாக்கு கேட்க முடியவில்லை, ஓட்டு கேட்க முடியவில்லை. அதற்கு முன்பு இந்த நாட்டை பத்தாண்டுகள் ஆண்ட காங்கிரஸ் கட்சி எங்கள் ஆட்சியின் சாதனைகள் இவை என்று ஒன்றை சொல்லி வாக்கு கேட்க முடியவில்லை. திமுக வெறும் ஆயிரம் ரூபாயே பிடித்து கட்டி கொண்டு அழுகிறது. ஆயிரம் ரூபாய் வாங்கினீர்களா, ஆயிரம் ரூபாய் வாங்கினீங்களா, ஆயிரம் ரூபாய் வாங்கினீங்களா? அதை ஆயிரத்தை கொடுத்து விட்டு ஐயாயிரம் வரை சொல்லி காட்டுகிறது. வேற எதையும் சொல்வதற்கில்லை. இதில் எது ஒன்றும் புதிய கட்சிகள் இல்லை. பல முறை பதவியை கொடுத்தீர்கள், பல முறை ஆட்சி அதிகாரத்தை செலுத்தியவர்கள், செய்தவர்கள். என்ன மாற்றத்தை, என்ன முன்னேற்றத்தை, என்ன ஏற்றத்தை என் நாடு மக்களும் கண்டார்கள்? இல்லை. அப்ப முற்றுமுழுதாக ஒரு புதிய சமூகம் படைக்க, ஒரு மாற்றத்தை உருவாக்க, எங்கும் ஊழல், எங்கும் லஞ்சம், லஞ்சம் ஊழலும் தேசிய மயமாக்கப்பட்ட தேசத்தின் பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். படிப்பதற்கு பணம் கொடுத்தால்தான் நல்ல கல்வியை கற்றுக்கொள்ள முடியும் என்கிற நிலைமை. மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய்தோம் என்று அரசு சொல்கிறது. கடன் வாங்கி என்னை கல்வி கற்கிற நிலைக்கு வைத்தது யார்? கல்வி என்பது மானுட உரிமை, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அதை கொடுக்காமல் இருப்பது மாபெரும் கொடுமை. அதை நாம் போராடி பெறாமல் இருப்பது அறிவிழந்த மடமை என்கிற புரிதலில்தான் உங்கள் பிள்ளை பிள்ளைகள் இந்த இந்த களத்திற்கு வந்தோம். அறிவை வளர்க்கும் கல்வி, உயிரை காக்கும் மருத்துவம், உலக உயிர்களின் உயிர் தேவையாக இருக்கிற நீர், இவை விற்பனைக்கு கிடையாது என்ற சிந்தனையோடு, என்ற மாற்று கோட்பாட்டோடு இந்த களத்திற்கு வந்தோம். இலவசம் என்ற சொல் இந்த நிலத்தில் இல்லாது ஒழிக்க வேண்டும். இலவசத்திற்கு என் மக்கள் கையேந்துகிற போது தன்மானத்தை இழக்கிறார்கள். மானத்திற்காக உயிரை விட்ட இனத்தின் மக்கள் அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் மிக்சிக்கும் கிரைண்டருக்கும் கையேந்தி நிற்பதா? அடிப்படை தேவைகளை கூட நிறைவேற்றிக் கொள்ள முடியாத ஏழ்மை வறுமை நிலையில் என் மக்களை வைத்தது யார்? அந்த ஆட்சி அதிகாரங்களை தகர்த்து இலவசம் பெற வேண்டிய நிலையில் இல்லாமல் என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்ற உயர்ந்த கனவோடு இந்த களத்திற்கு வந்தோம். கற்றறிந்த பிள்ளைகள் உலக அரசியல், உள்ளூர் அரசியல், அறிவியல், புவியியல், உயிரியல் எல்லாவற்றையும் வாசித்து நேசித்தவர்கள். எல்லாவற்றையும் Marx, Lenin, Engels, Ingersoll, Socrates, Plato, Aristotle, Fidel Castro, Che Guevara, Ho Chi Minh, Lenin, Stalin எல்லாருடைய தத்துவ கோட்பாடுகளை, புத்தன், பூலே, அண்ணல் அம்பேத்கர் எல்லாவற்றையும் வாசித்து நேசித்த பிள்ளைகள். அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும் என்றார் அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர். படுக்கிற இடம் கூட படிக்கிற இடத்திற்கு பக்கத்திலே இருக்க வேண்டும் என்று நூலகத்தின் பக்கத்திலே அறை எடுத்து தங்கிய அறிவாசான் நமக்கு கற்பித்தது போல எல்லாவற்றையும் சுவாசிப்பது போல வாசிப்பதும் இருக்க வேண்டும் என்ற அந்த சிந்தனை உள்வாங்கி வாசித்து நேசித்து நிற்கிற பிள்ளைகள் புதிய ஒரு கோட்பாட்டை வகுத்தோம். மாற்றம் என்பது மானுட தத்துவம், மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும் என்ற மகத்தான கோட்பாடு மார்க்சின் கோட்பாடு. புரட்சி என்பது என் உடன் பிறந்தவர்களே ஒரு தலைகீழ் மாற்றம், ஒரு தலைகீழ் மாற்றம். புரட்சி என்பதை நம்மால் நிகழ்த்த முடியுமா? முடியும். ஒவ்வொரு மனிதனும் தன் உள்ளங்கைகளால் அன்றாடம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறான். சடைமுடியோடு இருக்கிற உங்களை நீங்கள் அழகு நிலையத்துக்கு சென்றால் அழகாக முடியை விட்டு அழகுபடுத்தி அனுப்புகிற செயல் புரட்சி செய்பவன் புரட்சியாளன். வெறுங்காலோடு நடக்கிறீர்கள், கல்லும் முள்ளும் குத்துகிறது, சுடுகிறது, காலுக்கு செருப்பு தைச்சு தருகிற செயல் புரட்சி என்றால் தைச்சு தருகிற செயல் புரட்சி, அந்த செய்பவன் புரட்சியாளன். நீங்கள் மூக்க பிடித்துக் கொண்டு கொட்டுகிற குப்பையை மூழ்கி எடுத்து ஒருவன் சுத்தம் செய்கிறான் என்றால் செயல் புரட்சி செய்கிறவன் புரட்சியாளன். நீங்கள் நடப்பதற்கு கடும்பாறையை உடைத்து நொறுக்கி பாதை செய்து தருகிற செயல் புரட்சி என்றால் செய்கிறவன் புரட்சியாளன். பசியோடு இருக்கிற உலக மக்களுக்கு உழைத்து உழைத்து ரத்தத்தை வேர்வையாக சிந்தி கண்ணு மொழி பிதுங்க கண்ணச்சதை தொங்க வெயிலிலே மழையிலே காஞ்சு நனைஞ்சு உழைச்சு உழவர் குடி உலகத்திற்கு உணவு தருகிறானே, அந்த செயல் புரட்சி செய்கிறவன் புரட்சியாளன். நாள்தோறும் எத்தனை புரட்சியாளர்களை நீங்கள் கடந்து நடந்து மற செல்கிறீர்கள் என்பதை நினைவைத்துக் கொள்ளுங்கள். புரட்சி என்பது ஒவ்வொரு மனிதனும் தினந்தோறும் நிகழ்த்தக்கூடிய ஒன்று. அப்படிப்பட்ட புகழ்ச்சியை நீங்களும் நிகழ்த்தலாம். என்ன, இதுவரை இருந்த கேடுகட்ட பணநாயகத்தை வீழ்த்தி மாண்புமிக்க ஜனநாயகத்தை மலரச் செய்ய தூய அரசியலை இந்த நிலத்திலே தன்னலமற்று உண்மையும் நேர்மையுமாக மக்களுக்கு உழைக்கிற நல்ல அரசியலை உருவாக்கி நல்ல ஆட்சியை மலரச் செய்ய உங்களால் இந்த புரட்சியை செய்ய முடியும். எப்படி? இந்த ஒற்றை விரலால் ஏப்ரல் பத்தொன்பது இந்த மைக்கு சின்னத்திலே வாக்கை செலுத்தி உங்களாலும் இந்த மண்ணிலே மகத்தான மாற்றத்தை, மாபெரும் புரட்சியை உண்டு பண்ண முடியும். அதனால்தான் இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்து உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இந்த அரசியல் களத்திலே தேர்தலில் நிற்கிறோம். கோடிகளை கொட்டி அல்ல, உயர்ந்த கொள்கையை முன்னிறுத்தி, கட்டுக்கட்டாக காசை வைத்துக் கொண்டல்ல, ஆகச் சிறந்த கருத்தியலை வைத்து இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறோம். என் அன்பு மக்கள் எங்களை கைவிடவிட மாட்டார்கள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையில் இந்த களத்திலே நிற்கிறோம். உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கும் எங்கள் உடன் பிறந்தார்களே, உங்களின் வலிமை மிக்க வாக்கை எங்களுக்கு செலுத்துங்கள். மதிப்புமிக்க நம் உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது அவமானகரமானது என்கிறார் அண்ணல் அம்பேத்கர். அதை நினைவில் வைத்துக் கொண்டு வாக்கு செலுத்துங்கள். வாக்கை விற்பது என்பது தன்மானத்தை இழப்பதற்கு சமம். மான தமிழ் மக்கள், உங்களின் வலிமை மிக்க வாக்கை அநீதிக்கு எதிராக தூக்குங்கள். எங்களுக்கு மைக்கு சின்னத்திலே செலுத்துங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, உங்களின் வெற்றி நம் இனத்தின் வெற்றி, தமிழனின் தன்மானத்திற்கான வெற்றி, தமிழர் நாட்டுக்கான வெற்றி. நாட்டை காக்க, மக்களின் நலனை காக்க நீங்கள் அளிக்கும் வாக்கு பயன்படட்டும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு வாக்கு செலுத்துங்கள். இந்த கள்ளக்குறிச்சி தொகுதியிலே என் உயிர் தம்பி, என் அன்பு இளவல் ஜெகதீசன் அவர்களை நான் வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறேன். ஆக சிறந்த கல்வியாளன், தகுதி வாய்ந்த ஒரு ஒரு மகன். அவனை வெற்றி பெறச் செய்து நீங்கள் இந்திய நாடாளுமன்றத்திற்கு அனுப்புங்கள். அடி உழைக்கும் அடித்தட்டு மக்களே, உங்களின் உரிமைக்கான குரலாக அதிகாரத்தை எதிர்த்து என் அன்பு தம்பி இதே ஒளிவாங்கிக்கு முன்பிருந்து முழங்குவான் என்ற உறுதியை நான் தருகிறேன். ஓட்டு போட போற பொண்ணு ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்ன இந்த ஒளி வாங்கி சின்ன, ஏ உழைக்கும் மக்கள் சின்ன இந்த ஒளி வாங்கி சின்ன. நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், யாராருக்கும் ஓட்ட போட்டோம் ஓட்டாண்டி ஆகி புட்டோம். இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற, இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற அம்மா, ஓட்டு போட போற அப்பா, ஓட்டு போட போற தங்க ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு. அந்த எண்ணம் கொண்ட சின்னத்துல ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். மாற்றம் என்பது மானுட தத்துவம். மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும். மாறுவோம், மாற்றுவோம். மானமிக்க என் தமிழ் சொந்தங்களே, நம்பி நிற்கிற உங்கள் பிள்ளைகளின் கைகளை இறுக பற்றி எங்களை வலிமைமிக்க அரசியல் ஆற்றலாக மாற்றுங்கள். என் தம்பி ஜெகதீசன் அவர்களுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும், நமது வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.